வணக்கம். indian two இந்த படத்துக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணுமான்னு ரொம்ப நாள் யோசிச்சேன். என்ன, சரி பரவாயில்ல, மற்ற ரிவ்யூஸ்லாம் கழுவி ஊற்றிருந்தாங்க. சரி இதுக்கு மேலே நம்மளும் கழுவி ஊற்ற வேணாம்னு நினச்சேன். ஆனால் அவங்க அவங்க மிஸ் பண்ண சில பாயிண்ட்ஸை வந்து சொல்லணும்னு அவசியமாக பட்டுச்சு. அட்லீஸ்ட் என்னுடைய ரெக்கார்டுக்காச்சும். நம்பர் ஒன், ஒரு மாஸ் படம்னு வச்சிங்களேன், அட்லீஸ்ட் ஒரு பிக் ஹீரோ படம்னா ஒருத்தர் வந்து ஒரு போய் ஒரு கொலை பண்ணுறாருன்னா அதுக்கு வந்து ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கணும். அந்த எமோஷனல் கனெக்டோட மக்கள் கனெக்ட் ஆகி அந்த ஹீரோ போய் கொலை பண்ணாருன்னா அப்போ வந்து நமக்கு வந்து அந்த மாஸ் சீக்வன்ஸ் வந்து எலிவேட் ஆகும். இந்த படத்தில் அது மிஸ்ஸிங். இந்தியன் தாத்தா வருவார், கொலை பண்ணுவார் அப்படின்ட்டு சிம்பிளாக முடிச்சுட்டு போயிட்டானுங்க. அவர் வந்து என்ன பண்றாரு ஏது பண்றாரு ஒரு அஞ்சாறு பேரை கொலை பண்றாரு. பாவம் அந்த வில்லனுங்களை பார்த்தா தான் நமக்கு பாவமா இருக்கு. ஐயோ பாவம் அவனுக்கு விட்டுருங்கடான்னு. ரெண்டாவது, indian two zero டாலரன்ஸ்னு போட்டிருக்கானுங்க. அந்த ஜீரோ டாலரன்ஸ் வந்து யாருக்கு தெரியுமா? லஞ்சத்துக்கு இல்லை, நமக்கு தான், ஆடியன்ஸுக்கு. ஜீரோ டாலரன்ஸ், உங்க மேல கருணையே காட்டல அவங்க. இரநூத்தம்பது ரூபாயோ முந்நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டை வாங்கிட்டு கூப்பிட்டு வச்சு அட்வைஸை கொடுக்குறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் சீன்லேருந்து கடைசி சீன் முடிய. ஏண்டா டேய் சங்கர் சார், இந்த லஞ்சம் லாவண்யம் பிளாக் மணி இதெல்லாம் உங்க வீட்டில் ஆரம்பிங்க, kamalhaasan சார் வீட்டில் ஆரம்பிங்க. இதை ரிலீஸ் பண்றாங்களே டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க வீட்டில் ஆரம்பிங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணலாம். இந்த ஷூட்டிங் நடக்கும்போது ரெண்டு பேர் இறந்து போனாங்க. அதுக்கு என்ன சேஃப்டி மெஷர்ஸ் வந்து ப்ராப்பராக பண்ணியிருந்தீங்களா? எப்படி இறந்து போனாங்க? அந்த கேஸ் எப்படி க்ளோஸ் பண்ணாங்க? இதெல்லாம் நாங்கள் கேட்க தோணுது. ஏன்னா எங்களை வச்சு நீங்கள் செய்யும்போது உங்களையும் வச்சு செய்யணும்னு எங்களுக்கு தோணுது. என்ன இனிமே வந்து இவ்வளோ தூரம் இறங்கி திரும்பி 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 அரைச்சமாவே எல்லாம் மக்கள் மேலதான் தப்பு, நீங்க தான் திருந்தணும்னு சொல்றத வந்து திரும்பி ஆரம்பிச்சீங்கன்னா உங்க மேல ஆயிரத்தி எட்டு கேள்வி வந்துகிட்டே தான் இருக்கும். சீரியஸா சொல்றேன். இதுக்கு மேல என்ன மேல சரக்கு இல்லைன்னா படம் எடுக்காம இருங்க. இல்லைன்னா இதே தான் திரும்பி திரும்பி உருட்டுவேன்னா நாங்களும் உருட்ட ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கும். ஓகேவா? அடுத்தது வந்து இந்த படம் வந்து அது பாட்டுக்கு போகுதுங்க. என்னமோ எங்கேயோ ஆரம்பிக்கிறாங்க, எங்கேயோ போகுது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பார்ட்டு தான் எடுக்கலாம்னு பிளான் பண்ணிருப்பானுங்க, indian one indian two. இந்த திடீர்னு வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்னால மூணாவது பார்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு மூணு பார்ட்டை ரிலீஸ் பண்ணா காசு பார்க்கலான்ட்டு அப்படியே எடிட்டர்கிட்ட இருந்த ரீல்ஸ் எல்லாம் அப்படியே தூக்கிட்டு வந்து ரிலீஸ் பண்ணிட்டானுங்க போல இருக்கு, ஃபுட்டேஜ் எல்லாம். ஸோ அதனால டோட்டலி எடிட்டிங்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. டோட்டலி படம் மூணு மணி நேரம் போகுது. அதை ஷார்ட் பண்ணி சங்கர்ட்டே கொடுத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்து கொடுப்பாரு. அது கூட கொஞ்சம் கம்மி தான், அதுவே கொஞ்சம் லென்த்தியாக தெரியும். தியேட்டரில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து டோட்டலி ம்ஹும் ம்ஹும் ம்ஹும்.
பாதியில ஒருத்தன் வந்து படம் எப்ப சார் போடுவீங்கன்னு கேட்டான். அதுக்கப்புறம் வந்து எப்ப சார் ரிட்டர்ன் பண்ணுவீங்க காசுன்னு கேட்குறானுங்க. ஸோ சங்கர் வந்து ஒரு லிங்கான்னு ஒரு ஒரு ஆவரேஜ் படத்தை கொடுத்த கே எஸ் ரவிக்குமாரே அதுக்கப்புறம் ஜம்ப் ஆக முடியல. சங்கர் இதில் தேர்ட் பார்ட் வேற எடுத்து வச்சிருக்கீங்க. சீரியஸாக வந்து உங்கள் லெவலுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்குலாம் எங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் இதே தான் நீங்கள் உருட்டுவீங்க. ஏதாச்சும் வர்மம்னா அந்த புக்கை வந்து ரிசர்ச் பண்ணி எங்களுக்கு புரியாத வார்த்தையில பத்து வார்த்தையை பேசுறது, அஹ் கருட புராணத்துலேருந்து பத்து வார்த்தையை எடுத்துட்டு வந்து பேசுறது, ஒருத்தனை சாவடிச்சு அந்த எமோஷனை தான் காட்ட முடியும். ஜென்டில்மேன்லேருந்து வந்து அந்த அவன் போய் ஆக்சிடென்ட் ஆகிறது, மனோரமா வாஜி வந்து சூசைட் பண்ணிக்கிறது, இதில் வந்து சித்தார்த்தோட அம்மா சூசைட் பண்ணிக்கிறது, அஹ் எந்திரன்ல வந்து ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிறது, இதே அரைச்ச மாவு. இதை தவிர தாண்டி ஏன் ஒ- ஒரு ஒரு புது அசிஸ்டன்ட் டைரக்டர் குரூப்பையாச்சும் கூப்பிட்டு வச்சு ஏதாச்சும் கதை கதை கேட்கக்கூடாதா? அஹ் ரொம்ப சாரி சங்கர். அஹ் நல்லா இந்த முடியா நீங்க தப்பிச்சதுக்கு காரணம் உங்க எமோஷனலும் உங்க ஆக்ஷனும் மீட் ஆனது தான். இங்க வந்து ரெண்டுமே மீட் ஆகல. சாரி, டோட்டலி டிசாஸ்டர்ஸ் படம். ஆஹ் உட்கார முடியல. ஆஹ் வேற என்ன சொல்றதுன்னா, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பார்ஷியலா அட்வைஸ் பண்றீங்க. ஆஹ் லஞ்சம் லாவணிங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்குது. உங்களுக்கு யார் கன்வீனியன்டான பீப்புளோ அவங்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக சொல்ல முடியுமோ அதெல்லாம் மட்டும் சொல்ற மாதிரி தெரியுது. அதுலேருந்து தெரியுது நீங்களே வந்து நாங்கெல்லாம் யோக்கியம் இல்லை, ஆனால் நீங்களாம் யோக்கியமா இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு மக்களை பார்த்து. மக்கள் வந்து ஃபூல்ஸ் இல்லை, இனிமே அவங்க ஏமாற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சோசியல் மெசேஜோட வர படங்கள் வந்து ஓகே தான். ஆனால் மக்கள் தான் குத்தம், மக்கள் தான் குத்தம்னு வந்து உட்கார்ந்த நேரத்துலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது வேலைக்கு ஆகாது. பார்த்து பண்ணுங்க. தேர்ட் பார்ட்டு எனக்கு தெரிஞ்சு எப்படி போகும்னு தெரில. இது ப்ரீக்வல் கொஞ்சம் காட்டினது வந்து நல்லா இருந்தது. அந்த ப்ரீக்வல் சீக்வன்ஸ்க்கு சீக்வன்ஸை கொஞ்சம் நிறையா போட்டு இந்த சீக்வலை ரொம்ப கம்மி பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. All the best. Thank you. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோஸை லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please appreciate. Thank you. Welcome.